ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tamil thalaivas அவங்களோட நியூ ஜெர்சியை பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ப்ரோ கபடி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 12 நாளாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அக்டோபர் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடி இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Tamil thalaivas இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் மேட்ச் யாரோட விளையாட போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸோட தான் விளையாடுறாங்க. அக்டோபர் 19ஆம் தேதி அன்னைக்கு இந்த மேட்சை 7:30 PMக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ Tamil thalaivas ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆயிட்டாங்க. ஆல்ரெடி இந்த வருஷத்துக்கான ட்ரைனிங் ஜெர்சியை பார்த்தீங்கன்னா போன மாதம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கோச்சஸுக்கு தனியாக ஜெர்சியும் பிளேயர்ஸுக்கு தனியாக ட்ரைனிங் ஜெர்சியும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஆனால் மேட்ச் ஜெர்சியை பார்த்தீங்கன்னா அறிவிக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த ஜெர்சியை பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. Tamil thalaivas அவங்களோட அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ரீல்ஸ் ஒன்று போட்டிருந்தாங்க இன்னைக்கு நைட்டு தான். அதில் தங்களோட மேட்ச் ஜெர்சியை பார்த்தீங்கன்னா ரீபில் பண்ணிட்டாங்க 2025க்கான PKLக்காக. Tamil thalaivas ஜெர்சி கலரை எதுவுமே சேஞ்ச் பண்ணல. அவங்களோட எல்லோ வந்து ப்ளூ காம்பினேஷனை தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. போன வருஷம் ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா ஷோல்டர்லேருந்து ஆஃப் ஹேண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ளூ மட்டும் கொடுத்துருந்தாங்க. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோவை தான் வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ளூ கொடுத்துருக்காங்க. லோகோக்கு மேலே பார்த்தீங்கன்னா லைட்டாக ப்ளூ கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஆஃப் ஹேண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பேக் சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இந்த ஜெர்சியை பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. இந்த ஜெர்சியோட லுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் தான் கொடுத்துருக்காங்க. Tamil thalaivas பார்த்தீங்கன்னா அவே ஜெர்சியை ரிலீஸ் பண்ணல. எப்படியும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஜெர்சிக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கபடி அப்டேட் வேணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.